வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் நாராயணசாமின்னு ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவருக்கு சொந்தமாக ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருக்காரு. அவருக்கு ஒரு பையன் பொண்ணு. அவர் கால் சற்று ஊனம். ரொம்ப உதவி மனப்பான்மை கொண்டவர். யார் என்ன வந்து கேட்டாலும் சரி உடனே அவரால் முடிஞ்சதை செய்வார். யாராவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கேட்டால் உடனே கல்லால் பார்ப்பார், என்ன இருக்குதோ உடனே எடுத்து கொடுத்துருவார். அதை பற்றி நாளைக்கு நமக்கு தேவையே, நாளைக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்காங்களே நமக்கு பிற்காலத்துக்கு தேவையா, அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். அப்போதைக்கு என்ன இருக்குதா பார்த்து எடுத்து கொடுத்துருவார். அப்பேற்பட்ட நல்ல மனசு கொண்டவர். அவருக்கு விவசாய நிலத்து பக்கத்தில் குப்புசாமின்னு ஒருத்தன் விவசாய நிலம் வச்சுருந்தான். அந்த குப்புசாமி எப்போ பார்த்தாலும் நாராயணசாமியை கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏன் நொண்டி நொண்டின்னு. இவர் அது காதிலே வாங்க மாட்டார். என்ன சொன்னாலும் சரி அதை பற்றி கவலையே பட மாட்டார். ஒரு சமயம் அந்த கிராமத்தில் நல்லா மழை பெஞ்சுது. அந்த குப்புசாமி நிலத்தில் தண்ணி நிறைய தேங்கிருச்சு. நெல் பயிர்கள்லாம் வாடுற நிலைமைக்கு அழுகிற நிலைமைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ரெண்டு நாள் விட்டால் தண்ணி விட்டால் அழுகிறோம், அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துருச்சு. குப்புசாமி மனசு ஒடிஞ்சு போய் உட்காந்துட்டான், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட நாராயணசாமி ஆளுங்களை கொஞ்சம் அழைச்சிட்டு போயிட்டு அவன் வயல் வரப்புலேருந்து கொஞ்சம் வெட்டி தான் வயலுக்கு எல்லாத்தையும் நீரை பாய்ச்சுறாரு. அங்கேருந்து தான் வயலில் வெட்டி கொஞ்சம் வெளியே பாய்ச்சி விட்டுறாரு. ஸோ குப்புசாமி நிலத்தில் இருந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு இறங்கிடுது. இதை பார்த்த குப்புசாமிக்கு அழுகையே வந்துடுது. நம்ம எவ்வளவோ இவரை பற்றி கிண்டல் கேலி பண்ணியிருக்கோம், அதை பற்றி மனசுலேயே வச்சுக்காமல் நமக்கு இவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்கிறான். நாராயணசாமிகிட்ட சொல்கிறாப்புல, நான் உங்களை பற்றி எவ்வளவோ கிண்டல் கேலி பண்ணியிருக்கேன், கேவலப்படுத்தியிருக்கேன், கிண்டல் பண்ணியிருக்கேன், அதை பற்றி நீங்கள் அதை மனசை வச்சுக்காமல் அதை பெருசு பண்ணாமல் எனக்கு உதவி தான் பண்ணியிருக்கீங்க, நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்லுவாப்புல. இதுலேருந்து நம்ம இந்த கதையிலேருந்து நமக்கு தெரிகிறது, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அதாவது பூமித்தாய் தன்னை வெட்டுறவங்களும் குழி தோன்றவங்களையும் எப்படி பொறுத்து கொள்ளுதோ அதை போல் நம்மை கிண்டல் கேலி நையாண்டி பண்ணுறவங்க அவங்களையும் நம்ம அதை பற்றி அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டுன்னு அதை பற்றி கவலையப்படாமல் பொறுத்து கொள்வது தலை சிறந்த மனித பண்பாகும். நன்றி, வணக்கம்.